அருவி என் கருவி எடுத்து உன் அருவியில் சொருகினால் பிறக்கும் புதிய பிறவி. தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு குத்துனாரு.
சரியான பாட்டு.
வெத்தலைக்கு தேவை சுண்ணாம்பு, வெட்டியா இருந்தால் வந்து ஊம்பு. பக்கத்துல பாம்பு படுக்க போட்ட ஊம்பு.
வைப் பண்ணலாம் போலே.
தொங்குதே குஞ்சு அஞ்சர இஞ்சி, கக்குதே கஞ்சி தன்னையே மிஞ்சி. உங்க மரம் காத்து ஓ திங்கையா சாத்து, கோழிக்கறி குரம்பு குதிய மூடிட்டு கிளம்பு. இவள் ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட தேவிடியா. அடியே ரோஜாவுக்கு உள்ளுந்த மல்லிகைக்கு மனமுண்டு எம்புட்டு, சின்னிக்கு உனக்கு ஒரு இடம் உண்டு உண்டு உண்டு. செவப்புலாட்டி பாங்க வேலை உண்டு, நான் தான் கொடுக்க போறேன் புல்லு. நீ ஆண்டி தேவிடியா மாறிய பேசிட்டே இருக்கு லூசு குதி.
என் எக்ஸ் இதை பார்க்கணும்.
என்னடா அடிச்சீங்க? இது பாட்டு பேர் என்ன ப்ரோ?
ஆடி மாச காத்து ஆடிக்கு கொஞ்ச நேரம் வெயிர் பண்ணு, எங்க பிள்ளைங்க உனக்கு சூத்தடிக்கும்.
சூப்பர் சாத்து.
சாக்கடையில் பாம்பு சாங்கட பழம ஊம்பு, கவட்டில போடுவாங்க சட்டி. நம்ம ரெண்டு பேரும் போட்ட பொறக்கும் குட்டி. இந்த புண்டைக்கு தான் சாதிராம் பக்கமே வருவதில்லை. ஏ மயிறு தேவிடியா முண்டை, நீ அப்படி வீடியோ போட்டா அப்படித்தானே பேசுவாங்க முண்டு.